Hi friends, welcome to Thennelli samayal. Idli தோசைக்கு மாவில்லாத நேரங்களில் பச்சை பயிரோட முருங்கைக்கீரையும் சேர்த்து இப்படி ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். உடல் எடை கம்மி பண்ணுறவங்களுக்கும் சுகர் பிபி இருக்கவங்களுக்கும் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பவுலில் ஒரு கப் அளவுக்கு பச்சை பயிறு எடுத்திருக்கேன். அதை இதோடு சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு 1/4 கப் அளவுக்கு கருப்பு உளுந்து, அப்படி இல்லைன்னா வெள்ளை உளுந்து எது உங்கள்கிட்ட இருக்கோ அதை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதில் தேவையான அளவு தண்ணி ஊற்றி ஒரு 2-3 தடவை நல்லா அலசி எடுத்துக்கலாம். இப்போ தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கோங்க. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ வேற ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் அளவுக்கு அவல், வெள்ளை அவல் இல்லைன்னா சிகப்பு அவல் எது இருந்தாலும் எடுத்து நல்லா ஊற வச்சுக்கோங்க. இது அப்படியே நல்லா ஊறி வரட்டும். குறைஞ்சது ஒரு 2 மணி நேரமாவது ஊறி வரட்டும். நல்லா இது போல் இந்த அளவுக்கு ஊறி வந்திருக்கணும். பச்சை பயிரை எடுத்து நம்ம அழுத்தி பார்க்கும்போது தோல் தனியாக, அதில் உள்ள பயிர் தனியாக வர்ற அளவுக்கு நல்லா ஊறி வந்திருக்கணும். அப்போ தான் அரைக்கிறதுக்கு நல்லா ஸ்மூத்தாக இருக்கும். இப்போ இதில் உள்ள தண்ணியெல்லாம் வடித்து எடுத்து ஓரமாக வச்சுட்டு நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். அந்த தண்ணியை அப்படியே வச்சுக்கோங்க. அந்த தண்ணி ஊற்றி தான் நம்ம அரைக்க போகிறோம். இப்போ இது கூடவே ஒரு சின்ன துண்டு இஞ்சி, கொஞ்சம் சீரகம் சேர்த்துக்கோங்க. வாயு தொல்லை இருக்காது, அதனால் சேர்த்துக்கோங்க. இப்போ ஊற வச்ச தண்ணி ஒரு 1/4 கப் அளவுக்கு சேர்த்து நல்ல ஒரு பேஸ்ட்டு பதத்துக்கு நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நல்லா இது போல் இருக்கணும். இந்த பக்குவத்துக்கு வர வரைக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ அரைச்சி வச்சுருக்க மாவை வேறு ஒரு பாத்திரத்துக்கு நம்ம மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். அதிகமாக இருந்ததுனால 2 பேட்சாக அரைச்சி எடுத்துக்கிறேன். செகண்ட் டைம் அரைக்கும் போதோ அவல் அரைக்கும் போதோ சீரகம் இஞ்சிலாம் சேர்க்க தேவையில்லை. இப்போ அவலும் நமக்கு ஊறி நல்லா வந்திருக்கும். அதையும் மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு இதோட ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அவல் சீக்கிரமாகவே ஊறி வந்துடும். ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சாலும் சரி, பச்சை பயிறு ஊற வைக்கும்போது ஊற வச்சாலும் சரி, எப்படி ஊற வச்சினாலும் நீங்கள் அரைச்சி எடுத்துக்கோங்க. இதையும் இந்த பக்குவத்தில் அரைச்சதுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க பச்சை பயிறு மாவோட அவளையும் சேர்த்துடலாம். இப்போ மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா அலசி எடுத்துட்டு அதையும் இதோட சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
உடல் எடை கம்மி பண்ணணும்னு நினைக்கவங்க டெய்லி உணவில் பச்சை பயிறு எடுத்துக்கிடும் போது உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். தோசையாவோ இல்லை காலையில் அவிச்ச பயிறு ஒரு கப் அளவுக்கு எடுத்து சாப்பிட்லாம். இந்த பக்குவத்தில் இருக்க மாதிரி நம்ம நல்லா கலந்து எடுத்துகிட்டு ஒரு மூடி போட்டு மூடி ஒரு 2 to 3 மணி நேரம் போல் ரெஸ்ட்டில் விட்டுறலாம். இந்த பக்குவத்தில் இருக்கணும். இப்போ இந்த மாவை நம்ம தேவைக்கு மட்டும் எடுத்து வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி வச்சுக்கிறேன். மிச்ச மாவை ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சு ஒரு 3 நாள் வரைக்கும் ஸ்டோர் பண்ணி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதே மாவை இன்னும் கொஞ்சம் கட்டியாக அரைச்சிட்டு தோசை மாவு பக்கத்தில் இருக்க மாதிரி பார்த்து நார்மலாக சாதாரண தோசையும் இந்த மாவில் சுட்டு எடுக்கலாம். இந்த பக்குவத்தில் இருக்கணும். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாயை அடுப்பில் வச்சுட்டு அதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா கொஞ்சமாக கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா ஒரு 10 பல் போல் பூண்டு எடுத்து குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை இதோடு சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு 10 சின்ன வெங்காயம் போல் எடுத்து வச்சுருக்கேன். எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இதோடு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இதோட பச்சை மிளகாய் கொஞ்சம் சீரகம் எடுத்து ஒன்றும் பாதியுமாக கொர கொரப்பாக தட்டி எடுத்து வச்சுருக்கேன். அதை இதோடு சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாவை கட் பண்ணி சேர்க்கும்போது தோசையோடு சேர்த்து வாயில் கடிபடும், அது கொஞ்சம் விருப்பம் இருக்காது. அதனால் இந்த இதில் தட்டி எடுத்து சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா சில்லி ஃப்ளேக்ஸ் இருந்தால் இந்த ஸ்டேஜில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. லைட்டாக பச்சை வாசனை போனதுக்கப்புறமா ஒரு குத்து அளவுக்கு முருங்கைக்கீரை எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். அதை இதோடு சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. தண்ணி எதுவுமே சேர்க்கக்கூடாது. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக மாவில் ஏற்கனவே உப்பு சேர்த்துருக்கோம், அதனால் இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஓரளவுக்கு முருங்கைக்கீரை சுருண்டு வந்ததுக்கப்புறமா எடுத்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மாவோடு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். எப்பவும் ஒரே மாதிரி தோசை இட்லின்னு செய்யாமல் நல்லா இது போல் வித்தியாசமாக டிஃப்ரெண்ட்டாக நல்லா ஹெல்த்தியாக செஞ்சு கொடுங்க. பிள்ளைங்களும் சரி பெரியவங்களும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க.
இப்போ இந்த மாவோட கீரை கலந்துக்கிற அளவுக்கு நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா இந்த பக்குவத்தில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ தோசைக்கல் அடுப்பில் வச்சுட்டு கல் நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா நார்மலாக தோசை ஊற்றுற மாதிரி நல்லா சுற்றி விடாமல் ஒரு கரண்டி மாவு எடுத்து அப்படி லைட்டாக தட்டி விட்டுக்கோங்க. இப்போ இதுக்கு மேலே ஒரு அரை ஸ்பூனுக்கு கொஞ்சம் கம்மியாக எண்ணெய், அப்படி இல்லைன்னா நெய், உங்கள் விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணுற எந்த ஆயில்னாலும் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. மேலே மாவு தெரியக்கூடாது, அந்த அளவுக்கு வெந்ததுக்கு அப்புறமா நம்ம திருப்பி போட்டுக்கலாம். மேலே உள்ள மாவு நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா திருப்பி போட்டுக்கோங்க. அப்போ தான் கீழே நல்லா வெந்து வந்திருக்கும். நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு செஞ்சுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா கீழே கரிஞ்சிரும், உள்ளே அந்த அளவுக்கு வெந்து வராது. நல்லா இது போல் வெந்து வந்திருக்கணும். நல்லா திருப்பி திருப்பி போட்டு நல்லா ட்ரை ஆக்கி எடுத்துருங்க. எந்த அளவுக்கு சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். பச்சை பயிரோட முருங்கைக்கீரை சேர்த்து இப்படி ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். நல்ல சுவையாகவும் இருக்கும், மருத்துவ குணமாகவும் இருக்கும். இப்போ மறுபடியும் தோசை சுடும்போது கல் ரொம்ப சூடாக இருக்கும். அதனால் கொஞ்சமாக எண்ணெய் சேர்க்காம தண்ணி மட்டும் நல்லா தெளிச்சுட்டு இதே மாதிரி ஒரு கரண்டி மாவு எடுத்து நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். மேலே கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி திருப்பி போட்டுக்கலாம். பச்சை பயிரில் ஃபைபர் கண்டென்ட் அதிகமாக இருக்கிறதுனால சின்ன பிள்ளைங்களும் சரி பெரியவங்களுக்கும் சரி டெய்லி உணவில் எடுத்துக்கலாம், ரொம்ப நல்லது. முருங்கைக்கீரையில் ஹெச்பி லெவலை நல்லா இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும், அனிமியா வராமல் பாதுகாக்கும். முருங்கைக்கீரை பச்சை பயிர் வச்சு சிம்பிளாக நல்ல ஒரு ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட்டு செய்யலாம். இப்போ காலையில் செய்கிறதா இருந்தால் நைட்டு ஓவர் நைட்டு கூட நீங்கள் ஊற வச்சுட்டு காலையில் எந்திரிச்சு அரைச்சி உடனே சுட்டு எடுத்துக்கலாம். புளிக்க வைக்கணும்னு அவசியம் இல்லை. மிச்சம் இருக்க மாவையும் இது போல் தோசைகளாக சுட்டு எடுத்துக்கோங்க. இதுக்கு பெஸ்ட்டு காம்பினேஷனாக பூண்டு கார சட்னி சூப்பராக இருக்கும். வீடியோ ரொம்ப லென்த்தாக போனதுனால சட்னியை சேர்த்து கொடுக்கல. அடுத்த வாட்டி வேணும்னா கேளுங்க, அடுத்த தடவை வேறு ஒரு தோசையோட சட்னியை சேர்த்து போட்டு விடுதேன். இந்த பச்சைப்பயிறு தோசை, கேழ்வரகு தோசை, இந்த தோசைக்கு எல்லாமே வித்தியாசமாக கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான சட்னிஸ் நிறைய நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் ஃப்ரீயாக இருக்கும்போது சேனலில் போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த கீரை பச்சை பயிர் தோசைக்கு இந்த பூண்டு சட்னி ரொம்ப நல்லாயிருக்கும். வாயு பிரச்சனை இருக்கவங்க பூண்டு சட்னியை வாரத்தில் 2-3 நாள் எடுத்துக்கிடும் போது உடம்புக்கு ரொம்ப நல்லது. நீங்களும் இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.